இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மீட்டர் உள்ள ரிப்பன் வந்து மூணு is to ரெண்டு is to ஏழில் மூணு துண்டாக பிரிக்காங்க. அப்போ ஒவ்வொரு துண்டின் நீளம் என்ன இருக்காங்க. இப்போ எத்தனை? மூணு ரெண்டு ஏழு, மொத்தம் எத்தனை? மூணு ஏழு பத்து பன்னெண்டு, மொத்தம் பன்னிரெண்டு. பன்னிரெண்டு பங்கு மொத்தம் எத்தனை? இருபத்தி நாலு மீட்டர். இருபத்தி நாலு மீட்டரில் பன்னெண்டுனா ஒரு பங்கு எவ்வளவு? ஒரு பங்கு ரெண்டு மீட்டர் வந்துடும் ஒரு பங்கு. அப்போ ஒரு பங்கு ரெண்டு மீட்டர்னா மூணு பங்கு எத்தனை? ஆறு மீட்டர். ரெண்டு பங்கு எத்தனை? இரண்டா நாலு மீட்டர். ஏழு பங்கு எத்தனை? ஏழு ரெண்டா பதினாலு மீட்டர். அவ்வளோதான். ஆறு நாலு பதினாலு. இப்போ அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா A is to B equal to ஏழு is to எட்டு, பி is to இருபத்தி நாலு is to ஒம்பது, ஏபிசி விகிதம் கேட்டுருக்காங்க. அப்போ ஏ பிசி போட்டுவீங்களா? ஏ எத்தனை? ஏழு, பி எத்தனை? எட்டு, பிசி எத்தனை? இருபத்தி நாலு ஒன்பது. நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி இந்த சென்டரை சேம் ஆக்கிட்டால் முடிஞ்சு போச்சு. இப்போ இதில் இருபத்தி பெரிய நம்பர் இருபத்தி நாலு இருக்குது. இப்போ எட்டு எத்தனை நாள் பெருக்கினா இருபத்தி நாலு, எட்டை மூணால் பெருக்கினா இருபத்தி நாலு ஆகுமா? அப்போ இங்கூடியும் மூணு இங்கூடியும் மூணால் பெருக்கிடலாமா? அப்போ திரும்ப புது விகிதம் நடக்கும் இருபத்தி ஒன்று, ஏழு மூணு இருபத்தொன்று, எம் மூணு இருபத்தி நாலு, அந்த இருபத்தி நாலு ஒன்பது. இப்போ நமக்கு இந்த இடம் சேம் ஆகிட்டு. இப்போ ஏ பிசி, ஏ எத்தனை? இருபத்தொன்று, பி இருபத்தி நாலு, சி ஒன்பது, இருபத்தொன்று is to இருபத்தி நாலு is to ஒன்பது ஆன்சர். நம்ம அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா இருபது percentage of A plus B is equal to ஐம்பது பர்சன்டேஜ் ஏ மைனஸ் பி. அப்போ ஏ மற்றும் பியின் விகிதம் கேட்டிருக்காங்க. இருபது percentage of A plus B எத்தனை? இருபது percentage of A plus B. நம்ம இருபது percentage of A plus B ஒரு நூறுன்னு வச்சுக்குவோமா? அப்போ நூறு percentage of A plus B நமக்கு எத்தனை வரும்? இருபது பர்சன்டேஜ் நூறுனா இருபது பர்சன்டேஜ் நூறுனா நூறு பர்சன்டேஜ் எத்தனை வரும்? ஐநூறு. இப்போ இந்த இருபது percentage of A plus B வந்து ஏ மைனஸ் பியோட ஐம்பது பர்சன்டேஜுக்கு சமமாக இருக்குது. அப்போது ஏ மைனஸ் பியோட ஐம்பது பர்சன்டேஜுக்கு இந்த இருபது percentage of A plus B க சமமாக இருக்குது, நூறு கரெக்டாக இருக்குது. அப்போ ஏ மைனஸ் பியோட நூறு பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கும்? ஐம்பது பர்சன்டேஜ் நூறுனா நூறு பர்சன்டேஜ் எத்தனை? இரநூறு. அப்போ நமக்கு ஈக்குவேஷன் எடுத்தால் ரெண்டு நூறு பர்சன்டேஜும் நமக்கு கிடச்சிட்டு. அப்போ A plus B A minus B, A plus B எத்தனை? ஐநூறு. ஏ மைனஸ் பி எத்தனை? இரநூறு. அடி கொடுத்துருங்க, டூ ஏ வருமா? இங்கே எழுநூறு இருக்குமா? அப்போ ஏ ஈக்குவல் எத்தனை? முந்நூற்றி ஐம்பது. ஏ முந்நூற்றி ஐம்பதுனா பி எத்தனை? அந்த முந்நூற்றம்பதுக்கு இங்கே போட்டுருங்க. ஏ முந்நூற்றம்பதுனா பி எத்தனை? ஐநூறுலேருந்து முந்நூற்றம்பது கழிச்சா நூற்றி ஐம்பது. அப்போ இதுக்கு விகிதம் என்னது? முந்நூற்றி ஐம்பது விகிதம். ஜீரோ ஜீரோ போயிருமா? முப்பத்தி அஞ்சு பதினஞ்சு, ஏழா அஞ்சாயிரம் கொடுக்குமா? ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, ஏழு is to மூணு ஆன்சர்.
இப்போ நம்ம அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா A by three equal to B by four equal to C by seven A plus B plus C divided by C இது என்னென்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்கள், ஏ பை பி, இந்த பி எங்கே கொண்டாந்துட்டா மூணு பை நாலுன்னு வந்துடுமா? ஏ பை பி மூணு பை நாலு. அதே மாதிரி இந்த ரெண்டுக்கும் பாருங்கள், பி இருக்குது, இந்த சி எங்கே கொண்டாந்துங்க, சி ஈக்குவல் டு நாலு பை ஏழு. சி இங்கே வந்துட்டுனா அந்த நாலு இங்கே போயிடும், பி பை சி நாலு பை ஏழு. இப்போ நம்ம வழக்கம் போது ஏ பி சி மூணுக்கும் நம்ம கண்டுபிடிங்க. ஏ எத்தனை? மூணாக இருந்தால் பி நாலாக இருக்கும், பி நாலாக இருந்தால் சி ஏழாக இருக்கும். இப்போ நமக்கு வழக்கம் போல் அதில் சேம் ஆகிட்டு அப்போது நமக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. மூணு நாலு ஏழுன்னு போட்டுருக்காங்க. ஏ மூணு பி நாலு சி ஏழு. அப்போ A plus B plus C மூணையும் கூட்டுங்க, ஏழு மூணு பத்து பதினாலு, பதினாலா டிவைடட் பை சி. சி எத்தனை? ஏழு. ஒரே ஏழு ஏழா பன்னெண்டு, ஆன்சர் ரெண்டு. அவ்வளோதான். இப்போ அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா A by B equal to four by five. அதே மாதிரி தான் C square minus A square C square plus A square is equal to என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதே மாதிரி ஏ பி சி போட்டு விட்டிங்களா, நாலு அஞ்சு பதினஞ்சு பதினாறு. இந்த இடத்துல நம்ம சேம் ஆக்கணும். இங்கே பதினஞ்சு இருக்குது, அப்போ இது எதை பெருக்கா மூணால் பெருக்குன்னா பதினஞ்சு வந்துடும். மேலே உள்ளதை அப்போ மூணால் பெருக்கிடுங்க. அப்போ எத்தனை? பன்னிரெண்டு பதினஞ்சு பதினாறு. அதே மாதிரி என்னென்ன ப பன்னெண்டு பதினஞ்சு பதினாறு, பன்னிரெண்டு பதினஞ்சு பதினாறுன்னு வந்துருமா? இப்போ ஏ பன்னிரெண்டுனா பி பதினஞ்சு சி பதினாறு. நமக்கு C square minus A square, C square என்ன? பதினாறு ஸ்கொயர், பதினாறு ஸ்கொயர்னால் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, பன்னெண்டு ஸ்கொயர்னால் நூற்றி நாற்பத்தி நாலு divided by C square plus A square அதே தான் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. இதை கழிங்க, இரநூத்தி ஐம்பத்தாறு மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு நூறு நூற்றி பன்னிரெண்டு. கூட்டுங்க, இரநூத்தி ஐம்பத்தாறு நாலு பத்து ஒம்பது பத்து பத்து நானூறு. இப்போ ஆகி கொடுத்துடலாமா? ரெண்டாயிரம் படலை ரெண்டாயிரம் படம் கொடுங்க. ஐம்பத்தி ஆறு இரநூறு, ஐம்பத்தி ஆறு அடிச்சிங்கன்னா இருபத்தி எட்டு, இரநூறு அடிச்சிங்கன்னா நூறு. திரும்ப இருபத்தி எட்டு ரெண்டாக அடிச்சதுன்னா பதினாலு, நூறு அடித்தா ஐம்பது. இப்போ ரெண்டாயிரம் படம் ஏழு ரெண்டு பதினாலு இருபத்தஞ்சி, ஏழு பை இருபத்தஞ்சி ஆன்சர். அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா ஏபிசியோட விகிதம் கொடுத்துட்டாங்க. சி வந்து சியோட சி வந்து ஏயோட சம்பளத்தை விட ஆயிரத்தி இரநூறுவா அதிகமாக வாங்குறாங்க. அப்போ பியோட ஆண்டு சம்பளம் கேட்டிருக்காங்க. அப்போ ஏ வந்து ரெண்டு மூணு அஞ்சு. இப்போ ஏயை விட பி வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறுவா அதிகமாக வாங்குறாரு. அப்போது இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் எத்தனை? மூணு. அப்போ இவங்க ரெண்டுக்குள்ள இந்த மூணு பங்கு எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறு. அப்போ பி எவ்வளோ வாங்குறாரு? பி ஏற்கனவே மூணு பங்கு நமக்கு தெரியுது. அப்போ பி வந்து மூணு பங்குனா பி ஆயிரத்தி இரநூறுவா மாதம் சம்பளம் வாங்குறாரு. அப்போ ஆண்டு சம்பளம் என்ன? ஆண்டுனா பன்னெண்டால் பெருக்குன்னா ஆண்டு சம்பளம் வந்துடும். பன்னெண்டால் பெருக்கு எத்தனை? ஆயிரத்தி இரநூறு. பன்னிரெண்டால் பெருக்குங்க ஜீரோ ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஒன்று ஒன்று நாலு நாலு ஜீரோ ஜீரோ, பதினாலாயிரத்தி நானூறுரூவா. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ரூபாய் அறநூற்றி எழுபத்தஞ்சு ஏபிசி மூணு இருக்குது. நாலு is to மூணு is to ஆறு விதத்தில் பிரிக்கணும். ஏழாவது சம் கொடுத்துருக்கேன். இந்த சப் இந்த த இந்த சம்மில் ஒரு சின்ன தப்பு இருக்குது. இது மூணு கிடையாது, இது அஞ்சு. மிஸ்டேக்கான சம் இது, தெரியாமல் கொடுத்துருக்கு. அஞ்சு பார்த்துக்கோங்க. இது அஞ்சுன்னா இப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ நாலு பத்து பதினஞ்சு, மொத்தம் பதினஞ்சு பங்கு. அறுநூற்றி எழுபத்தி அஞ்சில் பதினஞ்சு பங்கு எத்தனை? நாலு ஒரு பாஞ்சு பாஞ்சு ரெண்டு பாஞ்சு நாலு நாலு பதினஞ்சு அறுபது, மீதி எழுபத்தஞ்சு. நாலு பதினஞ்சு அறுபது, அஞ்சு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு. ஒரு பங்கு நாற்பத்தி அஞ்சு. இப்போ நாலு பங்கு எத்தனை? நாற்பத்தி அஞ்சுனா நூற்றி எண்பது. அடுத்து எத்தனை? அஞ்சு பங்கு, மூணு கிடையாது, அஞ்சு. அஞ்சு பங்குனா எத்தனை? நாற்பத்தி அஞ்சு. அஞ்சு பங்கு எத்தனை? அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, மீ ரெண்டு இருபது இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஆறு பங்கு எத்தனை? இரநூத்தி இருபத்தி அஞ்சு கூட நாற்பத்தஞ்சை கூட்டினா ஆறு பங்கு ஆயிருமா? இரநூத்தி இருபத்தஞ்சி, இரநூத்தி இருபத்தஞ்சி முப்பது, இரநூத்தி எழுபது ஆன்சர். அடுத்த அடுத்த பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து எட்டாவது சம் இதில் கொடுக்க மறந்துட்டேன். எட்டாவது சம் இல்லை, டேரெக்டாக ஒம்போதுன்னு வந்துருச்சு. அதனால் ஒரு சம் இதில் குறைஞ்சிருக்கு விகிதம் விகிதாச்சாரத்தில். இப்போ ஒன்பதாவது சம் பார்த்தீங்கன்னா நாலு is to அஞ்சு is to ஆறு விகிதம் கொடுத்துட்டாங்க. இந்த மூணு நண்பரோட விகிதத்துக்கூட சராசரி வந்து இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இதில் பெரிய எண் எதுன்னு கேட்காங்க. பெரிய எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. பெரிய எண் எது? அப்போ நாலு அஞ்சு ஆறு மூணோட சராசரி கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்று ரெண்டு மூணு, A plus B plus C, இந்த மூணு நம்பரோட சராசரி இருபத்தி அஞ்சு. சராசரி எத்தனை? மூணு நம்பரையும் மூணால் மூணையும் கூட்டி மூணால் வகுத்தா அதோட சராசரி கிடச்சா. அப்போ மூணு நம்பரோட கூடுதல் என்ன? எழுபத்தி அஞ்சு. இப்போ மூணு நம்பரோட கூடுதல் நமக்கு கிடச்சிட்டு, அப்போ ஒரு இந்த எழுபத்தஞ்சு வந்து நாலு அஞ்சு ஆறு மூணு பங்காக பிரிச்சிருக்காங்க. அப்போ எத்தனை? பத்து பதினஞ்சு. எழுபத்தஞ்சை பதினஞ்சால் அடி விடுங்க. ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, அஞ்சு பதினஞ்சு அறுபது, நாலு பதினஞ்சு அறுபது, அஞ்சு பதினஞ்சு எழுபத்தி அஞ்சு. அப்போ ஒரு பங்கு எத்தனை? அஞ்சு. அப்போ நாலு பங்கு இருபது, அஞ்சு பங்கு இருபத்தஞ்சு, ஆறு பங்கு முப்பது. இதில் பெரிய நம்பர் என்னது? முப்பது. வருஷமெல்லாம் ஆனந்த் வந்து ஏ ஆனந்த் வந்து ஏழு மணி நேரம் வேலை பார்த்து எண்பது ரூபாயும், ராம் வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்து தொண்ணூறு ரூபாயும். அப்போ சம்பள விகிதம் கேட்காங்க அவங்க, சம்பள விகிதம். இப்போ ஆனந்த் எத்தனை? ஏழு மணி நேரத்தில் எண்பது ரூபா, இவர் பன்னிரெண்டு மணி நேரத்தில் தொண்ணூறுரூவா. நம்ம டயத்தை சேம் பண்ணால் தான் விகிதம் கண்டுபிடிக்கலாம். டயத்தை சேம் பண்ணோன்னா இப்போ இது ஏழு மணி நேரம், இந்த ஏழை வந்து பன்னெண்டாக்குன்னு என்ன செய்யணும்? நம்ம வழக்கமாக போகிற மாதிரி பன்னெண்டு பை ஏழு. பன்னெண்டு பெருக்கல் ஏழால் இப்படி பெருக்கினா ஏழு ஏழு பேரும் பன்னெண்டு மணி நேரம் வந்துடுமா? இங்கோடி பன்னெண்டு பை ஏழால் பெருக்கினா இங்கோடியும் பன்னெண்டு பை ஏழால் பெருக்கணும். இப்போ விகிதம் பாருங்கள். இப்போ இதுக்கும் இதுக்கும் விகிதம் கண்டுபிடிச்சா நமக்கு போதும். ஏன்னா இது ரெண்டு ஈக்குவல் ஆகிட்டு இங்கேயும் பன்னெண்டு வந்துட்டு இங்கேயும் பன்னெண்டு வந்துட்டு இந்த ரெண்டுக்கு விகிதம் கண்டுபிடிக்கணும். அப்போ எண்பது இன்று பன்னிரெண்டு பை ஏழு விகிதம் வந்து தொண்ணூறு. ஜீரோ ஜீரோ அடிச்சிடலாமா? ஆ அப்போ பாருங்கள், இந்த ரெண்டு சைடும் ஏழால் பெருக்கிடுங்க. ரெண்டு சைடு ஏழால் பெருக்கிட்டிங்கன்னா இந்த ஏழும் ஏழும் போயிடும், இந்த ஏழு கோடி வந்துடும். அப்போ இங்கே இங்கே கூடி இருக்கும் எட்டு பெருக்கல் பன்னிரெண்டு இருக்குது, இங்கோடி விகிதம் இருக்கா ஒம்பது பெருக்கல் ஏழு இருக்குது. இப்போ அடி கொடுக்க அடி கொடுங்க, நாலு மூணா பன்னெண்டு, மூணு மூணு ஒம்பது, என்னாங்கு முப்பத்தி ரெண்டு, மூவேழா இருபத்தி ஒன்று. அவ்வளோதான், முப்பத்தி ரெண்டு is to இருபத்தொன்று விகிதம் அவங்களுடைய சம்பள விகிதம்.